வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழியர்களுக்கு ஆறாவது வார விடுமுறையை வழங்க தயாராகும் சூரிச். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக மோதலுக்கு மத்தியில் சீனா எடுத்துள்ள புதிய நடவடிக்கை. உக்ரைனின் மின் கட்டமைப்புகள் மீது ரஷ்யா சரமாரி தாக்குதல், பொதுமக்கள் பாதிப்பு. லண்டனில் கிரேட்டா துன்பர்க் கைது, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை. சந்தை ஆதிக்கத்தை தவறாக பயன்படுத்திய ரைனர் நிறுவனத்திற்கு இத்தாலியில் இருநூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் யூரோ அபராதம். பெலாரஸ் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தும் போலந்து புதிய ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகள் நிறுவல். கிறிஸ்துமஸ் அன்று போர் நிறுத்த கோரிக்கை நிராகரிப்பு, ரஷ்யாவின் செயலால் போப் பதினான்காவது லியோ வேதனை. துருக்கியில் விமான விபத்து, லிபியாவின் ராணுவ தலைவர் உட்பட ஏழு பேர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஊழியர்களுக்கு ஆறாவது வார விடுமுறையை வழங்க தயாராகும் சூரிச். சூரிச் நகரம் தற்போதுள்ள விதிமுறைகளுக்கு மேலதிகமாக அதன் ஊழியர்களுக்கு ஆறாவது வார விடுமுறையை வழங்க திட்டமிடுகிறது. பல வணிகங்களுக்கு விடுமுறை நாட்களில் குறைந்த அளவிலான வேலைகள் இருந்தாலும் சூரிச் நகர நிர்வாகம் ஆண்டு இறுதியில் அதன் செயல்பாடுகளை பெரும்பாலும் மூடுகிறது. குழந்தைகள் மற்றும் வயது வந்தோர் பாதுகாப்பு ஆணையம், தொலைந்து போன மற்றும் கண்டுபிடிக்கப்பட்ட அலுவலகம், மறுசுழற்சி மையம் மற்றும் இறுதி சடங்கு சேவைகள் போன்ற சில அத்தியாவசிய சேவைகளை தவிர நகர நிர்வாகத்தால் நடத்தப்படும் எந்தவொரு வணிகமும் டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் ஜனவரி ஐந்து வரை இருக்காது. இப்போது மற்றொரு வாரம் சேர்க்கப்பட உள்ளது. நகர நாடாளுமன்றத்தில் உள்ள சிவப்பு பச்சை பெரும்பான்மையினர் எதிர்காலத்தில் ஊழியர்களுக்கு கூடுதல் வார விடுமுறை வழங்குவதற்கு கொள்கையளவில் வாக்களித்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக மோதலுக்கு மத்தியில் சீனா எடுத்துள்ள புதிய நடவடிக்கை. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களுக்கு சீனா புதிய வரிகளை விதித்துள்ளது. இந்த வரி விதிப்பு இருபத்தொன்று புள்ளி ஒன்பது சதவீதம் முதல் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் வரை இருக்கும் என்று சீனாவின் வர்த்தக அமைச்சகம் அறிவித்துள்ளது. பாலாடை கட்டி, பால் மற்றும் கிரீம் உள்ளிட்ட முக்கிய தயாரிப்புகள் இந்த வரி உயர்வினால் பாதிக்கப்படும். ஐரோப்பிய ஒன்றியம் தனது பால் பண்ணையாளர்களுக்கு வழங்கும் மானியங்களால் சீனாவின் உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கப்படுவதாக கூறி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சீனாவின் மின்சார வாகனங்கள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் வரி விதிப்பதற்கு பதிலடியாக இது பார்க்கப்படுகிறது. இது ஒரு தற்காலிக நடவடிக்கை என்றும் இறுதி முடிவு பிப்ரவரி மாதம் எடுக்கப்படும் எனவும் சீனா தெரிவித்துள்ளது.
உக்ரைனின் மின் கட்டமைப்புகள் மீது ரஷ்யா சரமாரி தாக்குதல், பொதுமக்கள் பாதிப்பு. உக்ரைனின் எரிசக்தி மற்றும் மின்சார கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இந்த தாக்குதலில் உக்ரைனின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுடன் குடிநீர் விநியோகமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா ஏவிய இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களில் பெரும்பாலானவற்றை உக்ரைனிய வான் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியது. குளிர்காலம் நெருங்கும் நிலையில் மின்சார வசதி இல்லாததால் பொதுமக்கள் கடும் குளிரால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஏவுகணைகள் அச்சுறுத்தலாக இருந்ததால் எல்லையை பாதுகாக்க போலந்து தனது போர் விமானங்களை வான்வெளியில் தயார் நிலையில் நிறுத்தியது. பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் ரஷ்யாவின் இந்த மனிதாபிமானமற்ற தாக்குதலுக்கு சர்வதேச நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. லண்டனில் கிரேட்டா துன்பர்க் கைது, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை. லண்டனில் உள்ள ஆஸ்பன் இன்சூரன்ஸ் அலுவலகத்திற்கு வெளியே பாலஸ்தீன ஆதரவு அமைப்பினர் நடத்திய போராட்டத்தில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் பங்கேற்றார். தடை செய்யப்பட்ட பாலஸ்தீன ஆக்ஷன் என்ற அமைப்பிற்கு ஆதரவாக பதாகை ஏந்தியமைக்காக பிரிட்டிஷ் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். பாலஸ்தீன ஆக்ஷன் கைதிகளை நான் ஆதரிக்கிறேன், இனப்படுகொலையை எதிர்க்கிறேன் என்ற வாசகம் அடங்கிய பதாகையை அவர் கையில் வைத்திருந்ததே கைதுக்கு காரணமாக கூறப்படுகிறது. சிறையில் உண்ணாவிரதம் இருக்கும் பாலஸ்தீன ஆக்ஷன் அமைப்பை சேர்ந்த கைதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கவே துன்பர்க் அங்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துன்பர்க் வருவதற்கு முன்னதாக அதே இடத்தில் கட்டிடத்தின் மீது சிவப்பு பெயிண்ட் ஊற்றி சேதப்படுத்திய குற்றத்துக்காக மற்ற இருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தனர். சந்தை ஆதிக்கத்தை தவறாக பயன்படுத்திய ரைனர் நிறுவனத்திற்கு இத்தாலியில் இருநூற்று ஐம்பது மில்லியன் யூரோ அபராதம். இத்தாலிய போக்குவரத்து சந்தையில் தனது ஆதிக்கத்தை தவறாக பயன்படுத்தி போட்டி நிறுவனங்கள் மற்றும் பயண முகாமைகளை முடக்க முயன்றதற்காக ரைனர் விமான நிறுவனத்திற்கு இருநூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பயண முகமைகள் தனது விமான டிக்கெட்டுகளை விற்பனை செய்வதை தடுக்க ரைனர் நிறுவனம் பல்வேறு தொழில்நுட்ப தடைகளை ஏற்படுத்தியதாக இத்தாலிய போட்டி ஆணையம் கண்டறிந்துள்ளது. பயண முகமைகள் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு ஃபேஷியல் ரெகக்னிஷன் போன்ற கூடுதல் சரிபார்ப்பு முறைகளை கட்டாயமாக்கி அவர்களை நேரடியாக தனது இணையதளத்திற்கு கொண்டு வர நிறுவனம் முயன்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தைந்தாம் ஆண்டு வரை திட்டமிடப்பட்டு பயண முகமைகளின் கணக்குகளை முடக்கியது மற்றும் தங்களுக்கு சாதகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட அவர்களை வற்புறுத்தியது போன்ற புகார்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இந்த அபராத நடவடிக்கையை விசித்திரமானது மற்றும் அடிப்படையற்றது என்று விமர்சித்துள்ள ரைனர் நிர்வாகம் இதற்கெதிராக நீதிமன்றத்தில் உடனடியாக மேல்முறையீடு செய்யப்போவதாக அறிவித்துள்ளது.
பெலாரஸ் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தும் போலந்து புதிய ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகள் நிறுவல். பெலாரஸ் எல்லையில் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலை சமாளிக்க போலந்து தனது முதல் ட்ரோன் எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்பை நிறுவியுள்ளது. எல்லையோரம் அமைக்கப்பட்டுள்ள சுமார் எழுபது மீட்டர் உயரமுள்ள கண்காணிப்பு கோபுரங்களில் அதிநவீன ரேடார் மற்றும் ட்ரோன்களை செயலிழக்க செய்யும் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த புதிய தொழில்நுட்பம் எல்லையை சட்டவிரோதமாக கடக்க முயல்பவர்களை தொன்னூற்றி எட்டு சதவீதம் துல்லியமாக கண்டறிந்து தடுக்கும் திறன் கொண்டது என்று போலந்து உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஆதரவுடன் பெலாரஸ் நடத்தும் ஹைபிரிட் போர் மற்றும் ட்ரோன் ஊடுருவல்களை தடுக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எல்லை பாதுகாப்பை நவீனப்படுத்த போலந்து அரசு ஏற்கனவே இரண்டு பில்லியன் ஸ்லோட்டி முதலீடு செய்துள்ளதுடன் அடுத்த ஆண்டு மேலும் நிதி ஒதுக்க திட்டமிட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் அன்று போர் நிறுத்த கோரிக்கை நிராகரிப்பு, ரஷ்யாவின் செயலால் போப் பதினான்காவது லியோ வேதனை. கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு உலகம் முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு போரை நிறுத்திவிட்டு அமைதியை கடைபிடிக்குமாறு போப் லியோ கோரிக்கை விடுத்தார். போப்பின் இந்த மனிதாபிமான அடிப்படையிலான போர் நிறுத்த கோரிக்கையை ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக நிராகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து மிகுந்த மனவருத்தம் தெரிவித்துள்ள போப், இரட்சகர் பிறந்த நாளிலாவது அமைதியை மதிக்க வேண்டும் என மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கடும் குளிருக்கு மத்தியிலும் உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் அங்கு மின்சாரம் மற்றும் குடிநீர் விநியோகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியை சந்தித்த போப், ஐரோப்பிய நாடுகளின் தூதராக ஈடுபாடு இல்லாமல் உக்ரைனில் அமைதி காண்பது சாத்தியமற்றது என எச்சரித்தார். துருக்கியில் விமான விபத்து, லிபியாவின் ராணுவ தலைவர் உட்பட ஏழு பேர் உயிரிழப்பு. துருக்கியில் நடந்த விமான விபத்தில் லிபிய ராணுவ தலைவர் முகமது அலி அகமது அல் ஹசாத் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். துருக்கியின் தலைநகரான அங்காராவிலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே லிபியாவின் ராணுவ தலைவர், நான்கு அதிகாரிகள் மற்றும் மூன்று பணியாளர்களை ஏற்றி சென்ற தனியார் ஜெட் விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லிபிய ராணுவ தலைவர் முகமது அலி அகமது அல் ஹசாத் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே விபத்துக்கு காரணம் என லிபிய அதிகாரிகள் தெரிவித்தனர். விமானம் புறப்பட்ட நாற்பது நிமிடங்களில் தொடர்பை இழந்தது. பின்னர் அவசரமாக விமானத்தை தரையிறக்க முயற்சித்த போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது என துருக்கி உள்துறை அமைச்சர் அலி எர்லிகாயா தெரிவித்தார்.